ஹாய் ஒருவன், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷன் 2025 பற்றி தான். ஸோ இது ஒரு முக்கியமான வீடியோ. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வந்த பிறகு ஒரு கட் ஆஃப் கேல்குலேஷன் போட்டு கையில் வச்சுருக்கீங்க. இப்போ நம்ம கையில் இருக்கிற அந்த கட் ஆஃப் மட்டும்தான். இந்த கட் ஆஃப் வச்சு தான் நம்ம இந்த காலேஜ் கிடைக்குமா, அந்த காலேஜ் கிடைக்குமா, அந்த காலேஜ் கிடைக்காதா அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கோம். ஸோ நிறைய பேர் கால் பண்ணி கேட்குறாங்க. ஸோ இப்படி இருக்க சூழலில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ரவுண்டு ஷெடியூல். அதாவது நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருந்தேன், Round 1, round 2, round 3 prediction எப்படி இருக்கும்னு நான் போட்டிருந்தேன். இப்போ கட் ஆஃப் உங்கள் கையில் இருக்குது, நீங்கள் எந்த ரவுண்டில் வருவீங்க. இன்னொன்று, கவுன்சிலிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் போன வருஷம் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க, ஒரு ஒரு ரவுண்டுலேயும் எவ்வளோ பேர் ஆப்சண்ட் ஆகியிருந்தாங்க. ஆப்சன்னா சாய்ஸ் ஃபில்லிங்கே பண்ணியிருக்க மாட்டாங்க. ஒரு ஒரு ரவுண்ட்லையும் எவ்வளோ பேர் மாணவர்கள் போய் காலேஜில் ஜாயின் ஆகிருக்காங்க சொல்கிறேன். இது சொல்கிறது மூலிமா உங்களுக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னா, அப்போ தான் உங்களுக்கு புரியும். 2 லட்சம் பேர் கிட்ட போன வருஷம், அதாவது 1,97,601 பேர் வந்து பார்த்திங்கன்னா கவுன்சிலிங்கில் ரேங்க் லிஸ்ட் வந்தது, பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணப்பட்டது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ரவுண்ட்லேயும் கணிசமாக கம்மியாச்சு. ஏன் கம்மியாச்சு அப்படின்னா ஒவ்வொரு வருடமும் ஆப்சன்டீஸ் இருப்பாங்க. அதனால தான் சொல்கிறேன், இவ்வளோ லட்சம் பேர் போடுறாங்களா கவுன்சிலிங், இவ்வளோ பேர்த்து கூட நம்ம எப்படி போடுவாங்க போட்டி போடுறதுன்னு பயப்படாமல் நீங்கள் கவுன்சிலிங் அப்ளை பண்ணுங்கள். கவுன்சிலிங் அப்ளை பண்ணாமல் நேரடியாக போய் மேனேஜ்மெண்ட் கோட்டில் சேர்றது ரொம்ப ரொம்ப முட்டாள்தனம் தான் நான் சொல்லுவேன். ஏன் கேட்டிங்கன்னா 100 கட் ஆஃப், 110 கட் ஆஃப் எடுத்தால் கூட நல்ல சீட்டு கிடைக்கும், நல்ல கல்லூரியில் சீட்டு கிடைக்கும் அப்படிங்கிறது உறுதியாக என்னால் சொல்ல முடியும். இப்போ நீங்கள் இந்த தெளிவாக ரவுண்டு வைஸாக நீங்கள் எவ்வளோ பேர் ஆப்சண்ட் ஆயிருக்காங்க, எவ்வளோ பேர் வந்து காலேஜ் போய் ஜாயின்ட் ஆயிருக்காங்க அப்படிங்கிறது பார்த்தா உங்களுக்கே ஒரு கிளாரிட்டி கிடச்சிருக்கும். சரிங்களா? கிளாரிட்டி கிடச்சிரும். ஸோ அதனால் தெளிவாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கடைசியில் இந்த வீடியோவில் ஒரு ட்விஸ்ட்டு வச்சுருக்கேன், அதையும் நான் சொல்கிறேன். அதாவது ஒன்றும் இல்லைங்க, ஒரு ஒரு ரவுண்டுலேயும் எவ்வளோ கட் ஆஃப் ரேஞ்சில் கூப்பிடுவாங்கன்ட்டு திரும்பவும் நான் சொல்ல போகிறேன். எவ்வளோ பேர் இந்த வருஷம் பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க ஒரு சான்ஸாக அப்ராக்சிமேட்லாம் சொல்ல போகிறேன். ஸோ இது கரெக்டான ஒரு அனாலிசிஸாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா போன வருஷத்தோட கம்பேர் பண்ண 2 வருஷத்தோட கம்பேர் பண்ணி தான் நான் ரவுண்ட் ஷெடியூலை ஒரு ஒரு ரவுண்ட்லேயும் அந்த கட் ஆஃப் ரேஞ்ச் எப்படி பிரிப்பாங்க அப்படின்னு நான் சொல்ல போகிறேன். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அண்ட் ப்ளஸ் கவுன்சிலிங் மேலே ஒரு நம்பிக்கையும் வரும், நமக்கு சீட்டு கிடைக்கும்ன்ட்டு. புரிஞ்சுதா? ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. சரியா? ரவுண்டு 1ல் வந்து பார்த்திங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணுங்கன்னு கீழே அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் சேனல் லிங்க்கில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். ரவுண்டு 1ல் போன வருஷம் TNEA 2024 வந்து பார்த்திங்கன்னா 26,678 பேர் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. அப்போது எவ்வளோ கட் ஆஃப்லேருந்து கூப்பிட்டாங்கன்னா ஒரு 179லேருந்து சாரி 178 79 சம்திங்லேருந்து 200 வரைக்கும் கூப்பிட்டாங்க. இதில் நம்பர் ஆஃப் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணவங்க பாருங்கள் 22,699 பேர் மட்டும்தான். மீதி 3,500 பேர் எங்கே போனாங்க? அதுதான் சொல்கிறேன், சாய்ஸ் ஃபில்லிங் ஆப்சன்டீஸ் ஆவாங்க. சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணால் தானே சீட்டே கிடைக்கும். சாய்ஸ் ஃபில்லிங்கே பண்ணாமல் போயிட்டா அவ்வளோதான், முடிஞ்சு. அந்த இடமெல்லாம் நமக்கு தான், அது வேக்கண்ட் ஆகும். அந்த இடமெல்லாம் அடுத்தடுத்த ரேங்க் வரவங்களுக்கு கிடைக்கும். ரவுண்டு 1 அப்படிங்கிறதுல எவ்வளோ பேர் வந்து போய் காலேஜில் ஜாயின் ஆயிருக்காங்க? 19,922 பேர் தான் காலேஜ் போய் ஜாயின் ஆயிருக்காங்க. நல்லா கேட்டுக்கோங்க, 22,000 பேர்த்து 22,699 பேர் தான் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணியிருக்காங்க. ஆனால் 19,000 பேர் தான், கிட்டத்தட்ட ஒரு 3,000 பேர் காலேஜே ஜாயின் ஆகலை. அப்போ அவங்களாம் ஆர்ட்ஸ் போயிருக்கலாம், இல்லை வந்து நல்ல காலேஜ் கிடைக்கல, இல்லை நம்ம தப்பான சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆர்ட்ஸ் காலேஜ் போயிருக்கலாம். ஏன்னா இல்லை சில பேர் நீட் எழுதி மெடிக்கல் COUNSELLING போயிருக்கலாம், சொல்ல முடியாது. அப்போ ரவுண்ட் 2 அப்படின்னா 77,948 பேரை கூப்பிட்டுருந்தாங்க. கிட்டத்தட்ட போட்டி அதிகம். ஆனால் இங்கே ஆப்சன்டீஸ் பாருங்கள், 15,678 பேர் சாய்ஸ் ஃபில்லிங்கே பண்ணலை. அப்போ கிட்டத்தட்ட சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணவங்களோட எண்ணிக்கையே 62,000 சொச்சம் பேர் தான். ஸோ ஜாயிண்ட் பீப்புள் எவ்வளோ, அதில் 50,350 பேர் தான் வந்து பார்த்திங்கன்னா காலேஜ் போய் ஜாயிண்ட் ஆயிருக்காங்க. அப்போ கிட்டத்தட்ட 17,000 பேர், 17,000 18,000 பேர் சீட்டே எடுக்கலை அப்படிங்கிறது தான் இங்கே உண்மையாகிறது. ஃபஸ்ட் ரவுண்ட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 7,000 பேர் பக்கம் சீட்டே எடுக்கலைங்கிறது உண்மையாகுது. ரவுண்டு 3ல் வந்து பார்த்திங்கன்னா 92,998 பேர் கூப்பிட்டாங்க. போன வருஷம் அதிக மெம்பர்ஸ் இருந்தனால அப்படி கூப்பிட்டாங்க. ஜாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக ஆப்சன்டீஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் சேர்த்திங்கன்னா 70,000 பேர் 65,000 பேர் தான் சாய்ஸ் ஃபில்லிங்கே பண்ணான் அப்ராக்சிமேட்டாக. ஜாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ பேர் இப்போ ஜாயின் ஆனாங்கன்னா 51,000 பேர் இப்போ ஜாயின் ஆனாங்க. மொத்தத்தில் 1,20,000க்கு மேற்பட்டவர் வந்து ஜாயின் ஆனாங்க போன வருஷம். கிட்டத்தட்ட 60-65,000 சீட்டு வந்து வேகன்சி ஆச்சு. இதுதான் வந்து நிலவரம். ஸோ ஒரு ரவுண்ட்லேயும் சாய்ஸ் ஃபில்லிங் இவ்வளோ ஆப்சன்டீஸ் இருக்கும்போது நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கையில் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால தான் சொல்கிறேன், இந்த வருஷமும் இதே ப்ரெடிக்ஷன் தான். எல்லா வருஷமும் இப்படி தான் சும்மா COUNSELLING போட்டு போவாங்க, இல்லைன்னா டபுள் என்ட்ரி பண்ணுவாங்க. அது வேறு விஷயம், ரேங்க் லிஸ்ட்டில் ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. பட் ஆனால் சும்மா COUNSELLING போட்டு வைப்பாங்க. இப்போ அந்த பேராமெடிக்கல் போகிறவங்க COUNSELLING போடுவான், இல்லை TNEA போடுறவங்க COUNSELLING போடுவாங்க, டிஎன் காசால போகிறவங்க இதுலேயும் போடுவான், இல்லை மெடிக்கல் COUNSELLING போடுறவங்க இதுலேயும் போடுவான். அதனால் ஒரு கை போட்டு பார்க்கலாம்னு சொல்லி சும்மா போடுறவங்க ஆளுங்களும் இருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் இந்த எண்ணிக்கை பார்த்து பயப்படணும்னு அவசியம் கிடையாது. ஸோ ரவுண்டு 1ல் இந்த வருஷம் நான் ப்ரெடிக்ட் பண்ணுறது என்னென்னா அப்படின்னா 200லேருந்து 178 வரைக்கும் கூப்பிடுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். மிஸ் ஆச்சுன்னா அந்த 178ங்கிறது 179 கூட மாறலாம். பட் 178 வரைக்கும் கூப்பிடலாம். 25,000 பேர் வந்து கூப்பிடலாங்கிற வாய்ப்பு இருக்குது. 25,000க்கு மேலேயும் கூப்பிட வாய்ப்பு இருக்குது. ரவுண்ட் 2ல் வந்து 179.9லேருந்து 142 வரைக்கும் கூப்பிடுவாங்கன்னு வாய்ப்பு இருக்குது. 75,000 பேர்லேருந்து ஒரு 78,000 பேர் வரைக்கும் கூப்பிட்றதுக்கு வாய்ப்பு இருக்குது இந்த வருஷம். ரவுண்டு 3ல் வந்து பார்த்திங்கன்னா 143.9லேருந்து 77.5 வரைக்கும் கூப்பிடுவாங்க அப்படின்னு ஒரு ப்ரெடிக்ட் பண்ணுறோம். இந்த வருஷம் 95,000 பேர் பக்கம் கூப்பிடுவாங்கன்னு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சர்டிஃபிகேட் ஃபில் ஆகிறது பார்த்தா, ஐ மீன் அப்ளிகேஷன் ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபில் ஆகிறது பார்த்தா இந்த வருஷம் கிட்டத்தட்ட ஒரு 2,05,000 பேராவது 10,000 பேராவது பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்கன்னு தோணுது. சாய்ஸ் ஃபில்லிங்க்கு கூப்பிடுவாங்க தோணுது. அதாவது ரேங்க் லிஸ்ட் வரும்னு தோணுது. சாய்ஸ் ஃபில்லிங்கில் எவ்வளோ பேர் ஆப்சென்ட் ஆக போகிறாங்கன்னு தெரியாது. ஆனால் இதெல்லாம் பார்க்கும்போது ஆப்சன்டீஸ் கண்டிப்பாக இருப்பாங்க. அண்ட் ஆல்சோ சாய்ஸ் ஃபில்லிங் சும்மா பண்ணிவிட்டு சீட் எடுக்காமலாம் போவாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, மொத்தமாக ஜாயின் ஆனது 1,20,000 பேர் மேலே தான்.
ஸோ அப்போது இந்த கணக்கெல்லாம் வச்சு பார்க்கும்போது நமக்கு சீட்டு கண்டிப்பாக கிடைக்கும், நல்ல காலேஜில் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை வைங்க. ஸோ இவ்வளோ பேரும் COUNSELLING பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்களான்னு கேட்டால் கிடையாது. இது தோராயமான நம்பர்ஸ். இந்த நம்பர்ஸ் கூடவும் செய்யலாம், இல்லை கம்மியாக வாங்கலாம். அப்ளிகேஷன் போடுறது பொறுத்து எல்லாமே, ரேங்க் லிஸ்ட் வர்றது பொறுத்து எல்லாமே. ஸோ இதை வச்சு நீங்கள் பயப்படணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் தேர்ட் ரவுண்டாக இருந்தாலும் சரி, செகண்ட் ரவுண்ட் இருந்தாலும் சரி, எந்த ரவுண்டாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து நல்ல கல்லூரியில் சீட் எடுக்கலாம். நான் என்னோட ஒரே ஒரு சஜஷன் என்னென்னா, ரவுண்டு 3 வரவங்க கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் மட்டுமே அடம் பிடிக்காமல் கோர் பிரான்ச்சஸ்க்கும் சர்க்யூட் பிரான்ச்சஸ்க்கும் ஒரு முக்கியத்துவம் கொடுத்து சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணிங்க அப்படின்னா நிறைய சாய்ஸஸ் வைக்கணும். ஒரு அட்லீஸ்ட் ஒரு 80லேருந்து 100 சாய்ஸாவது வைக்கும்போது தான் உங்களுக்கு சான்சஸ் நிறையா இருக்கும். நீங்கள் சாய்ஸஸ் கம்மியாக வச்சிங்கன்னா நாட் அலர்ட்னு வந்துச்சுன்னா நீங்கள் அடுத்த ரவுண்டு கூட கிடையாது, சப்ளிமெண்ட்ரி COUNSELLING தான் மீட் பண்ணணும். அதே மாதிரி தான் இவங்களுக்கும் ரவுண்ட் 2 காரங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த 160 ரேஞ்சில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் சும்மா சிஎஸ்சின்னு கை கோர்த்து வைக்காமல், ஐ மீன் அது மட்டும் நம்பிட்டு இருக்காமல் கோர் பிரான்ச்சஸும் சர்க்யூட் பிரான்ச்சஸும் ட்ரை பண்ணுங்கள். அப்போ தான் ஒரு நல்ல கல்லூரியில் கிடைக்க வாய்ப்பு இருக்கும். ஏன்னா அதுக்கெல்லாம் வந்து கட் ஆஃப் மார்க் கம்மி தான். ஸோ அதாவது ரேங்க் லிஸ்ட் வந்தால் தான் நமக்கு எல்லாமே கரெக்டாக தெரியும், எவ்வளோ பேர் இருக்காங்க, எவ்வளோ பேர் கம்யூனிட்டியில் இருக்காங்க, எந்தெந்த கம்யூனிட்டியில் எவ்வளோ பேர் இருக்காங்க, 7.5 ரிசர்வேஷனில் எவ்வளோ பேர் இருக்காங்க. இங்கே 7.5ல நான் போடலை, இது வந்து தோராயமாக ஜென்ரலில் சொன்னேன், சரிங்களா. ஓவரால் 7.5 ரிசர்வேஷன் தனியாக ஒரு 30,000 பேர் பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. அதில் வந்து சாய்ஸ் ஃபில்லிங் எவ்வளோ பேர் பண்ணுறாங்களாம் நான் சொல்லலை. பட் 7.5க்குமே வாய்ப்பு இருக்குது. 7.5 ரிசர்வேஷன் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா நிறைய சாய்ஸஸ் கொடுக்கணும். ஒரு காலேஜ் ரெண்டு காலேஜ் மட்டும் நம்பிட்டு இருந்தாலும் ஆகாது. அதே மாதிரி தான் ஜென்ரலில் பார்ட்டிசிபேட் பண்ணுறவங்களுக்கும் ஒரு காலேஜ் ரெண்டு காலேஜ் சொல்லி வச்சுட்டு ஒரு 5 காலேஜ் இருக்கும், அதை விட்டு அவங்களுக்கு வேறு தெரியவே தெரியாது. அப்படி இல்லைங்க, கவுன்சிலிங்கில் 450 காலேஜஸ் இருக்குது. இதில் 200க்கும் மேற்பட்ட நல்ல காலேஜஸ் தான் இருக்குது. ஸோ அதனால் தைரியமாக நீங்கள் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணி நல்ல காலேஜஸ் எடுக்கலாம். ஸோ அதனால் 7.5 ரிசர்வேஷன் வந்துன்னா நிறைய சாய்ஸஸ் 100 150 சாய்ஸஸ் மேலே வைங்க. ஏன்னா ஒரு கல்லூரியில் 7.5% சீட்டு தான் இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் சாய்ஸஸ் அதிகமாக வைக்கும்போது உங்களுக்கு சான்சஸ் அதிகமாகும், எந்த கட் ஆஃபாக இருந்தாலும். ஸோ thank you. இதுதான் ரவுண்ட் ப்ரெடிக்ஷன். அண்ட் ஆல்சோ இந்த வருஷம் உங்களுக்கு கட்டாயமாக ஒரு நல்ல கல்லூரியில் சீட் கிடைக்கும்னு இப்படி சொல்கிறத தவிர எனக்கு வேறு வழி தெரியல. இதை பார்த்துட்டும் நீங்கள் வந்து நிம்மதி இல்லைன்னா நான் ஒன்றும் பண்ண முடியாது. இது பார்த்துட்டும் நீங்கள் டேரெக்டாக போய் ஜாயின் ஆகிறதா ஆகுங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் COUNSELLING வெயிட் பண்ணுங்க தான் நான் சொல்லுவேன். Thank you.